நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும் மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்தில் இருந்து பேசுற வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்கிடத்தை சத்தமாக பேசவும் அதானே நான் டேரக்டருக்குள்ள நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது